ஜெர்மனியில் ஜனவரி 2026 முதல் குறைந்தபட்ச ஊதியம் மணிக்கு 12.82 யூரோக்களிலிருந்து 13.90 யூரோக்களாக அதிகரிக்க உள்ளது. இது 2027ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் மணிக்கு 14.60 யூரோக்களாக உயர உள்ளது. 2015இல் குறைந்தபட்ச ஊதியம் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து இது மிகப்பெரிய அதிகரிப்பு ஆகும். தொழிற்சங்கங்கள், தொழில் வழங்குநர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களின் பிரதிநிதிகளை உள்ளடக்கிய குறைந்தபட்ச ஊதிய ஆணையத்தின் பரிந்துரையின் பேரில் இந்த மாற்றத்தை ஜெர்மன் கூட்டாட்சி அரசு அங்கீகரித்துள்ளது. ஜெர்மனியில் சுமார் 6 மில்லியன் தொழிலாளர்கள் இந்த ஊதிய உயர்வால் பயனடைவார்கள். பலருக்கு இது அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவை சமாளிப்பதற்கு சிறிய நம்பிக்கையை அளிக்கும். எனினும் இந்த குறைந்தபட்ச ஊதிய அதிகரிப்பால் தொழில் வழங்குநர்கள் பதிவு வைத்தல் மற்றும் தணிக்கை விதிகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இந்த புதிய விதிமுறைகளை பின்பற்ற தவறும் வணிகங்கள் சட்ட சிக்கலையோ அல்லது பெரிய அபராதங்களையோ சந்திக்க நேரிடும். இந்த நடவடிக்கைகள் நியாயமான ஊதியங்கள் மற்றும் சிறந்த பணிச்சூழலை உறுதி செய்வதோடு அமைப்பை வெளிப்படைத்தன்மையுடன் வைத்திருப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.